ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க போக போறோம்னா ஆல்ரெடி போன வீடியோல வந்து உத்தரகோசமங்கை வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்றோம்னு சொல்லியிருந்தோம். இப்ப அதுதான் பார்க்க போறோம். இது வந்து ராம்நாட்ல இருந்து கரெக்டா பதினாறு கிலோமீட்டர்ல வந்து உத்தரகோச மங்கைங்கிற ஊர்ல வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த உலகத்திலேயே வந்து மொத சிவன் ஆலயம் வந்து இந்த கோயில் இங்கதான் தோன்றுச்சு. இந்த கோயிலுக்கு பஸ் வசதி, ஆட்டோ வசதி எல்லா வசதியுமே இருக்கு. இந்த கோயில் டைமிங் பாத்தீங்கன்னா காலையில ஆறு மணில இருந்து மதியம் பன்னெண்டு மணி வரையும், அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்து நாலு மணில இருந்து நைட் வந்து எட்டு மணி வரையும். எல்லா கோவில்லையுமே வந்து அம்பாளும் சிவனும் வந்து ஒன்னா இருப்பாங்க. இந்த கோயில்ல வந்து ஒரே கோவில்ல ரெண்டு கோபுரம் அமைஞ்சிருக்கும். அம்பாளுக்கு தனியாவும் சிவனுக்கு தனியாவும் ரெண்டு கோபுரம் வந்து அமைஞ்சிருக்கும் இந்த கோயில்ல. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பான கோயில் இந்த கோயில். இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான கோயில். ராமாயண காலத்துக்கு முன்னால இருந்து இந்த கோயில் இருக்கு. சிவன் இங்கதான் முத முதல்ல வந்து ருத்ரதாண்டம் ஆடி சிதம்பரத்துல போய் ருத்ரதாண்டம் ஆனதாக இந்த கோயில் வரலாறு சொல்லப்படுது. இந்த கோயில் ஐதீகத்தை பாத்தீங்கன்னா திருமணம் ஆகாதவர்கள், திருமணம் வந்து தட்டிட்டு போறவங்களுக்கு, குழந்தை மக்கள் இல்லாதவங்களுக்கு இந்த கோயிலை வந்து வழிபட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு எல்லாமே நடக்கும். அனைத்து செல்வங்களுக்கும் இந்த கோயிலை வந்து வழிபட்டீங்கன்னா நடக்கும். கோயிலோட வரலாறு பாத்தீங்கன்னா ராவணனுக்கு ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாம இருந்துச்சா. அந்த கோயிலை வந்து சிவனை வந்து வழிபட்டனால அவருக்கு நல்லபடியா திருமணம் ஆச்சாம். அதே மாதிரி வந்து புத்திர பாக்கியம் இல்லாம அவங்களுக்கு இருந்துச்சாம். இந்த கோயில சிவனையும் அம்பால வந்து வழிபட்டனால புத்திர பாக்கியம் கிடைச்சிச்சு. கோயிலோட சிறப்பு என்னன்னா திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பான கோயில் இது. எங்களால முடிஞ்ச அளவு கோயிலை நாங்க கவர் பண்ணிட்டோம். வந்து ஆலயத்துக்குள்ள வந்து கேமரா, போன் அலோட் கிடையாது. அதனால நேர்ல வந்து எல்லாரும் பாருங்க. இதே மாதிரி இந்த கோயிலுக்கு ஆல்ரெடி நீங்க வந்துட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். பை.